ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு மதராசி திரைப்படத்தோட ஒன்பதாவது நாளுக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்திருக்குது. அதாவது ஒன்பதாவது நாளில் மதராசி திரைப்படம் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி மற்றும் மதராசி இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா மதராசி திரைப்படம் ஒன்பதாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பதினேழு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. தமிழகத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி அறுபத்தி மூணு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் இரண்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது சாட்டர்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால மதராசி திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல் அதிகரிச்சிருக்குது. அதாவது கர்நாடகாவில் பதினேழு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் வரையும், தமிழகத்தில் இரண்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கான முடிவில் நல்ல கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. மதராசி மற்றும் காந்தி கண்ணாடி இந்த இரண்டு திரைப்படமே அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.